ரைட், இப்போ நாங்கள் dammam இருந்து அல் ஹசாக்கு வந்த பயணத்தில் அல் ஹசாவுக்குள்ளே வந்து என்டர் ஆகிட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. பாலைவனம் சோலைவனமாக காட்சி அளிக்குது. இங்கே அங்கால பாலைவனம் பாருங்க, இங்கே இங்கே நடுவு இங்கே பக்கம் ஃபுல் பாலைவனம், நடுவில் மரமை நாட்டி பாருங்க.
காத்தாங்குடிக்குள்ள ஒரு ஃபீல் ஆகிட்டு.
காத்தாங்குடிக்குள்ள வர மாதிரி ஃபீல் ஆகுது. சொல்லுங்க அக்கா, சொல்லுங்க. என்ன இவர் ஆள் எப்படி காத்தான்குடி
என்ன காத்தான்குடி என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்குன்னு சொல்லுவோம்.
கடும் தூரம். இப்போ இந்த ஏரியா மெல்ல மெல்ல டெவலப் ஆகுது பாருங்க. இப்படி பச்சையில பாருங்கன்னா
ஓ ஊர்ல மரம்ல சிவப்பா இருக்கு, இங்க பச்சை என்னடா
இல்லை, தண்ணி நீர்வளம் குறைஞ்ச
நீர்வளம் இல்லாத நாடு, நீரே இல்லாத நாடு.
நீர்வளம் இல்லாத பாலைவனங்களில் இந்த மரங்கள் மிகவும் பச்சை தன்மையோட இருக்கு பாருங்க. எவ்வளோ தண்ணியில்
பாருங்க எப்படி நம்மட ஊர்ல ரோட்டோரத்துல மரம் இருந்தா வெட்டிடுவாங்க. இங்க பாருங்க மரத்துல எப்படி பாதுகாப்பு வச்சுக்கிட்டு
அது போச்சு பாருங்க. எல்லாம் ஓகே. கட்டாயம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓ அப்போ அடுத்த வீடியோ எதிர்பார்ப்பேன் உங்களுக்கு.
எவ்வளோ நினைஞ்சிருச்சா
இன்னும் இதை விட சுவாரஸ்யமான வீடியோக்கள் நாங்கள்
அப்போ உங்களுக்கு வரும் இன்னும் பல வீடியோ. நம்மளோட ஊரை சேர்ந்தார்களும் இலங்கையை சேர்ந்தார்களும் நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறார்கள். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க கீழே. ஏன்னா இந்த பழைய காலத்தில் வெளிநாடு சவுதியில் இருந்த ஆட்கள் நிறைய பேர் இந்த பகுதியில் எல்லாம் இருந்து போயிரு.
பாப்பேலா நீங்க பாப்பேலா வீடியோ
அல்ஹசா நேரத்தோட வெளிநாடுன்னு சொன்னால் கல்ஃப் பண்ணா சவுதி தான். கத்தார், ரோமான், பஹ்ரைன் எல்லாம் புறதான்.
மற்றது எங்களுடைய வீடியோ பார்க்குறார்கள் வந்து ஏதாவது குறைபாடு இருந்தால் அதை நீங்கள் சொல்லலாம்.
அதான்
இந்த அதாவது பேரிச்சம்பழம் சவுதியில் மேக்சிமம், அதாவது அதிகமான பேரிச்சம்பழம் விளையக்கூடிய கொஞ்சம்
ஆ ஆ உற்பத்தி இங்கே எங்க
சவுதியில்.
டிரைவிங்கா?
இங்கே மீங்கிறாங்க. ரெயின் வந்து
அல் ஹசாவுக்குள்ளே நாங்கள் வந்தோம் பாருங்க.
நான் இவரை தெரியுமா உங்களுக்கு? நான் போகிறவர்
அந்த ஏரியா பாருங்க, கிராமத்தில் செட்டப் போல இருக்கு. ரெண்டு பக்கம் மரங்கள், அப்படி உயர்ந்த மதில்கள்.
மட்டி ஐயர் மதில்கள்.
மட்டியராஜ் இங்கே இருந்தியா அவன் போல.
முன்னுக்கு பாரிக்கா கடை கடை உண்டு, ஒரு கதவு திறந்து
அவ்வளோ
இந்த உலங்கைய பாருங்க எப்படி
உலங்க.
வண்டி பின்னு
ஊர் விளாண்டா பைக்கு
இப்போ நாங்கள் ஒரு பாருங்க, ரெண்டு ஃபுல்லாக டேட்ஸ் ஃபார்ம் தான்.
உலங்கையில் வரும்.
இங்கே மரம் தனிக்கிறா வந்து பாருங்க. பூ இதுக்கு கட்டி வச்சாங்க. அந்த இதுக்கு
அடங்க கிளாஸ்
எல்லாருமாவே ஒரு வளவுக்குள்ள இந்த டேட்ஸ் மரம் வச்சாங்க பாருங்க.
ஏ அந்த வீட்டை பார்த்து எப்படிங்க பா,
ஆ
இது சேம் ஏரியாக்குள்ள பைக்கில். நம்ம ஊர் இல்லை இது, அந்த வெளியூர், அந்த தென்னந்தோட்டம் கம்பெனி ஊர், அட்டாளச்சானே மருதம் வந்து இது என்ன இது அந்த ஏரியா, சம்மந்தூர் அந்த ஏரியா.
பொத்திலான்னு சொல்லுவாங்க.
நம்ம ஊர்ல இப்படி தென்னை தோட்டம் இல்லையா?
ஷே இல்லை இப்படி சில ஊர் சில தோட்டம்.
நான் இந்த மாதிரி ஊரில் இருக்கிறேன். இதே நம்மளோட ஞாபகமிக்கா நம்மளோட அவர்தரிக்கு
ஆ பாருங்க பூத்திக்கு இந்த ஈச்ச மரம் பூவை காட்டுங்க சார்.
அது விளங்க இல்லை, கிட்ட போய் தான் ஆகணும்.
காக்கா இன்னைக்கு காக்கா ஃபுல்லாக எங்கே பண்ணுறீங்களே?
அழகா இருக்கு பார்க்கறதுக்கு இடம்.
In 200 meters, turn right.
இந்த வீட்டை கல்யாணம் அசர போகிற எழுகிறாங்க ஆட்கள் வந்துக்கிறாங்க. எல்லாரும் வந்துட்டாங்க. சுக்கிரவாளைய மட்டும் காத்து நிற்கிறாங்க.
காலைல சம்பவம் உண்டு பாருங்க.
சுக்கிரவாளையை காத்து நிற்கிறாங்க. சுக்கிரவாளையை கண்டு அரும்பர சொல்லுங்க உடனே.
Take the next right, then your destination will be on the left.
அடுத்தது ஒரு ஃப்ரெஷ்ஷான ஏரியா இல்லை, ஒரு அமைதி ஏரியா பாருங்க. பழைய லுரிகா நம்ம அந்த வத்தர் மில்லு லுரி மாதிரி ஒரு லுரி கிடக்கு. சமது பாரு ரெண்டு கிறுக்கி வீடியோ எடுக்கணும்.
அம்மன் அடிங்க. ஆ
வீடியோ எடுவாடுதா?
அவரோட பிரச்சனை எல்லாம் வந்துட்டு இது அப்புறம் அவர் வாழ்க்கை இல்லையே. நீ ஹோட்டல்
எடுத்து அனுப்பிடுவேன் நாட்டுக்கு.
நம்மளோட ஊரில் இப்படி நான் இந்த இந்த <laughs>
ரோட்ல தண்ணி நிற்கிறேன். பிரேஷாக கூட அடிச்சலும் ரோட்ல தண்ணி சரியில்லை.
ஆ சரி,
அது கேட்டா
நீங்கள் எனக்கு எடிட் வேலை நிறைய தாரைகள் ப்ளீஸ் உலங்க கொண்டு அது
இதெல்லாம் ஃபார்ம் தான். போய் போய் உள்ளுக்கிக்கலாம் புக் பண்ணிடணும்.
ஆ
ஆ இதெல்லாம் ஃபார்ம். இங்கே போய் இது காசை கொடுத்து எடுக்கலாம் வாடகை.
உள்ளே போய் பார்க்கலாம் அப்படிதான்.
ஃபார்ம் ஹவுஸ் அது.
ஆ ஃபார்ம் ஹவுஸ் தான் செட்டப்.
எப்படி ஏன் உங்களுக்கு?
நிப்பாடுங்க ஒன்றுக்குள்ளே பார்ப்போம் சார்.
சே அப்படி போயல. சே சே சே
போகலாம். ஆ சரி, வெளியே சும்மா ஒரு கொட்டேஷன் ஒன்று எடுக்க போகிறோம். கட் பண்ணு.
என்ன முடிஞ்சு, என்ன முடிஞ்சு
ரோடு ரோடு
என்ன தேசிக ஊரில் இருக்கிற மாதிரி தேசிக மரத்தை பாருங்க.
முடிஞ்சு.
ஜோசிகா முருங்கை மரம் தான் பக்கத்துல இருக்குது.
ஆ இது இந்த ஏரியா வந்து லாசா ஸ்பெஷல் என்னதுக்குன்னு சொன்னால் உண்டு இந்த டேட்ஸ் ஃபார்ம் இங்கே நிறைய இருக்குது.
முருங்கை மரம் தான் பக்கத்துல இருக்குது.
அது மாத்திரம் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால் நிறைய ஃபார்ம்ஸ் இருக்குது இங்கே. இப்போ நாம் வந்து இங்கே புக் பண்ணி ஃபேமிலி அல்லது ஒஃபிஷியலாக வந்து கெட் டுகெதர் அது இது நடத்துறதுக்கான ஒரு சட்டப்படி இடம் தான் இது.
அரேஞ்ச்மெண்ட் ஐயர் செஞ்சிருவாங்க.
Turn left.
ஸ்லாங்களுக்கு வாரீங்க, ஸ்லாங்களுக்கு இங்கே வாரேன்.
ஆ
புத்திலாரும் கல்யாணம் பண்ண வரலாம் இங்கே. அப்படி
கல்யாணம் பாருங்க எப்படி செட்டப்.
இல்லை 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 கல்யாணம் எனக்குன்னு சொல்லல.
தம்பி கதையை மாத்துறார்.
இதை இதை
இல்லை இல்லை
இதை குடும்பத்தார் கருத்துல எடுத்துக்கொள்ளுங்க.
உரிய உரிய கவனத்தில் எடுத்து
நீங்கள் குடும்பத்தில் குழப்பத்தை உண்டாக்காம நான் சொல்றதை நீங்கள் முழுசா கேளுங்க. அந்த ஊரில் இப்போ ஆட்கள் வெளியூருக்கு போய் கல்யாணம் பண்ணுறாங்க போங்க.
உள்ள ஓடின லொகேஷனு
என்ன
அப்படியோ தமாம்லேருந்து அல் ஹசா வந்தோம் இல்லையா?
Turn right, then turn left.
Pottuvil ஒரு போய் ஒன்று இருக்காரு இங்கே. சம்சாத் காக்கா சொன்னார், அவரை சந்திக்கணும்னு சொல்லி.
எங்க தம்பி எங்க
அவரை சந்திக்கிறது தான் நாங்கள் வந்துக்கிறோம்.
வந்துட்டு நம்ம எங்க பொடிய மரம் ஐயா எங்க தம்பி மரம்
பாப்போம் அவரை சந்திப்போம். நாம எங்கே இருக்காருன்னா இதா
எல்லாரும் மறைச்சிருவோம் அவன. எங்க அவனு இல்ல இல்ல
ஓ இது அங்காளி இல்லை
இந்த ஏரியாவுக்குலாம் இருக்காரு.
Your destination is on the left.
பண்டா
இவரை இவரை தட்டி எழுப்போம்.
லெஃப்ட் இதான் பில்டிங்.
இப்படி தூங்காரு என்ன எழுமோ.
பாப்போம் கொஞ்சம் எங்க எங்க அனுப்பிக்கிறான்?
இதான் ஒரு ஹார்ட் லொக்கேஷன் தாங்காட்டு.
இது இது வழியா இவ
இல்ல இல்ல இது இல்லாமே
இல்லை ஒரு லொக்கேஷன் அது முடிஞ்சுதோட அங்கே குளிக்கிறோட
அல்லாசாக்கு வந்து நான் யாராவது ஒரு போய் தான் பொத்தி. எஸ்
கர்நாடகாதா எல்லாம் நடக்கு, நீங்கள் மட்டும் சும்மா வந்துருக்கீங்க.
சதுகா
என்ன போகிறேன், என்ன கொடுத்துட்டேன் எல்லாம்.
எப்போ நீங்கள் என்ன எப்போ வந்து?
நான் இங்கே வந்து 5-6 வருஷம்.
பண்டாவளா நீங்கள்?
இல்லை இல்லை, நான் வேறு பக்கத்தில்.
ஆ, நீங்கள் பண்டாவல் இல்லை, அவரை சந்திக்க வந்தா?
ம்.
நாங்கள் வரங்களா?
வந்து
நானும் பயங்கர அடிக்கிறேன்.
என்ன அஷ்பாக் பிரயாணம் எப்படி இருக்கு?
ஓ சொல்லும்.
ஒரு வகையான நெடிய தூரம் வந்து
உண்மைக்கும் இடம் அழகா இருக்கு. அந்த கிளைமேட்டும் அழகா கூலா, அதாவது இதை மாதிரி
கூலா,
பரோட்டா அடிக்கிற ஏன்
அல் ஹசா.
அல்ஹசா.
அவிய படுக்கும் போது நம்ம
நம்மளோட புள்ளைகள் தான் இருக்கிற புள்ளைகள் இங்கே பொத்திலாக்கள் சந்திக்கணும் புள்ளைகள் சொல்லுங்க.
கொத்தியில் புள்ளியில் இருக்கிறாங்களா? நீ டெய்லியும் பார்த்து சும்மா ஒரு சந்தோஷத்துக்காக வந்து என்ன போகிற ரெண்டு பேரும் தான்.
காற்று போடு. நான் போகிறேன், ரெண்டு புள்ளைகள் முன்னுக்கு போகிறேன். மற்றவர்கள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க, வாங்க சந்திக்க வரோம் நாங்கள்.
ஓ இவளை பற்றி தெரிஞ்சாக்கள், இவியலை பற்றி தெரிஞ்சாக்கள், இவியலை பற்றி தெரிஞ்சாக்கள் கமெண்ட் பண்ணுங்க.
என்ன பிரச்சனை? போகிற தண்ணி இது மாஷா கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு ஹாய் ஹாய் யூடியூப் சப்ஸ்கிரைபா.
அவ்வளோ பெரிய பாட்டு ஒன்றும் இல்லை இதுக்குள்ள. நான் கேட்கலாம் ஒரு சைஸ் தானோ.
லிமிட்
அரை கிலோ, அரை கிலோ, 3 2.5 கிலோ.
240 310.
நம்மளோட ஆகல்
உங்களுக்கு கேள்வி இல்லை.
ஆல்ரெடி பண்ணிக்கா?
அதில் பாருங்க, பண்ணி லிஸ்ட்ல கூட இருக்கும் ஒரு 5 6 6.
என்ன நம்மளோட யூடியூப் பண்ணி வச்சுக்கணும். எஸ் ஆகலாம்.
நம்முடைய மனிதன்
Thanks. ஆ வேறு பண்ணும் நீங்கள் பண்ணும்
கட்ட
தம்பி அவர் முந்தநாள் திறந்து
போனா
அவரா யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ண வந்து
போலா அவ்வளோ தூரம்
சார். நாங்கள் வந்து அதுக்கு இல்லை, நம்மளோட பிள்ளைகள அதை வாங்கினோம்.
ஒரு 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 ஃப்ரெண்டாக
என்ன
பந்தாவில் நாம தான் புத்தில் படிக்கணும்னு சொல்லி இவர் நம்மளோட ஹோட்டலில் படிந்தார்.
ஆ
ஒரு வெள்ளிக்கு ஒரு நம்மளை சந்திக்க அவர் ஊர்ல எங்க ஊர்லேயும் எங்க
அவர் இந்த நம்முடைய சென்னகுல் ஸ்கூல் பக்கம்.
சென்னை காலேஜோ அவர் கிரவுண்ட்
சாவிப்பள்ளி.
ஆ
பக்கம் சாவி.
சாவிப்பள்ளி.
எஸ், எனக்கு விளங்கிட்டு எனக்கு அந்த பசுகா நகரில் ஏரியா பக்கம்ல.
சவாண்டு, சவாண்டு வீட்டு பக்கத்து வீடு சிவான்.
நம்மட மக்கி மாப்பிள்ளை ரிலேஷன்
ஹாஸ்பிட்டலில் வேலை சிவான்.
ஓ ரைட், கிரிக்கெட்லாம் விளையாடுற
சிவான் வீட்டு பக்கத்து.
ராக் சேலஞ்சஸில் Siwan.
சிவான்லவா? Yes yes, rock challenge.
என்ன அகில
Yes.
அக்கில் தூக்கம்.
Ashfaq எங்கே போகிறோம்? அது எங்கே போகிறோம் அஷ்பாக் சொல்லுங்க அப்போ.
நாங்கள் இப்போ ஒரு டீ ஹசாக வந்தீங்க, ஒரு டீ ஒன்று அடிக்க போகிறோம்.
அஷ்பாக் வந்து தேவநாடி போகிறோம். வந்து வந்து இங்கே இந்த வண்டியில் அங்கே போகிறோம்ல.
ஈவினிங் டீ இதெல்லாம் போக போகிறோம்.
அங்கே அவைய ரெண்டு பேர் இருந்தாங்க, அவையில மேய்த்துட்டு போய் பார்ப்போமா.
ஓ ஐயர் நேரத்துக்கு வந்து போக போகிறோம்.
போய் அடுத்த டீ ஷாப்புக்கு போய்.
டீ ஷாப் போய் அடுத்த வீடியோ போடுறோம்.
ஓகே.